ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து இப்ப ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம் வரைக்கும் உள்ள காரியங்களை நாம் சுருக்கமாக கவனிக்கப் போகிறோம். சிருஷ்டிப்பினுடைய வரலாறை நாம் சுருக்கமாக கவனிக்கப் போகிறோம். அப்ப உலகம் என்பது, இந்த அண்டத்தினுடைய துவக்கம் என்பது பல கோடி மில்லியன் ஆண்டுகளோ பல லட்சம் ஆண்டுகளோ கிடையாது. அது இந்த வேதாந்தத்தினுடைய கால கணக்கின்படி கிமு 4000, இப்பொழுதிலிருந்து 6000 ஆண்டுகளுக்கு முன்பாக உருவானதுதான் என்னதுங்க இந்த எல்லாமே. வேதாந்தத்தின் அடிப்படையில நாம் விசுவாசிக்கிறது என்னது? தேவன் எல்லாவற்றையும் சிருஷ்டித்தார் என்று விசுவாசிக்கிறோம். எல்லாவற்றின் துவக்கமாக தேவன் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். தேவன் நித்தியத்தன்மை உடையவர். தேவன் எல்லாவற்றையும் உண்டாக்கும் போது காலமும் நேரமும் உண்டானது என்று விசுவாசிக்கிறோம். அந்த காலமும் நேரமும் உண்டான அந்த கால கணக்கை நாம் என்னன்னு சொல்றோம்? இப்பொழுதிலிருந்து கிட்டத்தட்ட 6000 ஆண்டுகள், அதாவது கிமு 4000ல இவைகள் எல்லாம் உண்டாயிருக்கு என்று நாம் நம்புகிறோம். இப்ப இந்த அண்டத்தினுடைய துவக்கத்தை குறித்து நாம் பார்க்கும்போது இங்க இருக்கிற எதுவுமே தற்செயலாக வருவதற்கு வாய்ப்பில்லை. கரெக்டுங்களா? நாம் காண்கிற காணாது இருக்கிற அனைத்தையும் யார் தான் சிருஷ்டித்திருக்கிறா? தேவன் தான் சிருஷ்டித்திருக்கிறார். எல்லாவற்றையும் ஒழுங்கும் கிரமமாக சிருஷ்டித்திருக்கிறார். எல்லாவற்றினுடைய துவக்கம் முடிவுமாக இருக்கக்கூடிய தேவன் அந்த சிருஷ்டிப்புகளை ஒழுங்கும் கிரமமுமாக சிருஷ்டித்திருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். ஒரு ஒழுங்கமைவாக தேவன் எல்லாவற்றையும் சீராக சிருஷ்டித்திருப்பதை நாம் புரிந்து கொள்ள போகிறோம். இந்த ஆதியாகமம் முதல் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே பார்க்கிறோம். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது, தேவ ஆவியானவர் ஜலத்தின் மீது அசைவாடி கொண்டிருந்தார் என்று வாசிக்கிறோம். ஒழுங்கின்மை, வெறுமை, இந்த வார்த்தைக்கு கிறிஸ்தவ வட்டாரத்துல அநேக அர்த்தங்கள் கொடுக்கிறார்கள். நீங்கள் கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், இல்ல பேசியிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஆனால் நாம் விசுவாசிக்கிறோம், தேவன் எல்லாவற்றையும் தம்முடைய வல்லமையுள்ள வார்த்தையினாலே அவர் சிருஷ்டிக்க முடியும் என்பதை விசுவாசிக்கிறோம். தேவன் தான் சிருஷ்டிகராக இருக்கிறார் என்பதை விசுவாசிக்கிறோம். அந்த தேவன் இந்த ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருக்கிற அவருடைய இந்த காரியங்களை தேவன் ஆறாம் நாளில் சிருஷ்டிக்கக்கூடிய மனிதன் வாழ்வதற்கு ஏற்ப அவர் ஒழுங்கும் கிரமமும் படுத்தினதை பார்க்கிறோம். மனிதன் வாழ்வதற்கு ஏற்ற நிலை இல்லாததை தான் ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்ப பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமா இருக்கிறது அப்படி சொல்லும் உடனே அதுக்கு பல்வேறு கதைகளை அந்த இடத்துல புகுத்துறாங்க. முதல் அதிகாரத்துக்கும் முதல் வசனத்துக்கும் இரண்டாம் வசனத்துக்கும் இடைவெளி இருக்கிறதாவும் அதுல பலதரப்பட்ட சம்பவங்கள் நடந்ததாகவும் சொல்றாங்க. அப்படிலாம் எங்கேயுமே வேதாகமம் இங்க வெளிப்படுத்தவே இல்லை. வேதம் வெளிப்படுத்தின பிரகாரமாக நாம் அறிந்து விசுவாசிக்க வேண்டும். அப்படி விசுவாசிக்கும் போது நமக்கு நன்கு ஒரு விஷயம் தெரிகிறது, மனிதன் வாழ்வதற்கு ஏற்ற வகையிலே பூமி இல்லை. முதல் அதிகாரம் முதல் வசனத்தில் தேவன் சிருஷ்டித்தார் சொல்லிட்டு ரெண்டாம் வசனத்துல ஒழுங்கின்மையும் வெறுமையுமா இருக்குன்னு சொல்லும் போது இன்னும் வெளிச்சம் உண்டாகல, கரெக்டா? இன்னும் ஆகாய விரிவு உண்டாகல. மனிதனுக்கு தேவை என்ன? நிலம், நீர், காற்று, ஆகாயம் அவசியமா இல்லையா மனிதன் வாழ்வதற்கு? இப்ப நிலமே இல்லாம மனிதன் எப்படி வாழ முடியும்? ஜலம் இருந்ததாக வெளிப்படுத்துது, ஜலம் இருக்கு. இப்ப வெளிச்சம் இல்லாம எப்படி மனிதன் வாழ முடியும்? அப்ப தேவன் மனிதன் வாழ்வதற்கு ஏற்ப அந்த ஆறாம் நாளில் உண்டாக்கக்கூடிய மனிதனுடைய காரியங்களுக்கு ஏற்ப தேவன் அவைகளை ஒழுங்குபடுத்தும் விதமாக இந்த வசனம் அதை குறித்து பேசுகிறதாக இருக்கிறது. அப்ப ஒழுங்கின்மை வெறுமை என்று சொல்லும் போது மனிதன் வாழ்வதற்கு ஏற்ற வகையிலே தேவன் தம்முடைய சிருஷ்டிப்புகளை ஒழுங்குபடுத்த போகிறார் என்பதை நாம் அந்த வசனத்துல புரிந்து கொள்கிறோம். அதன் அடிப்படையில தேவன் ஒழுங்கமைக்கும் போது முதலாவதாக தேவன் சொல்லுகிறது வெளிச்சம் உண்டாக கடவது என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் 3-5 வரைக்கும் நம்ம அந்த காரியங்களை பார்க்கிறோம். தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்று சொன்னார், வெளிச்சம் உண்டானது. வெளிச்சத்தையும் இருளையும் தேவன் வெவ்வேறாக பிரித்தார். தேவன் வெளிச்சத்துக்கு பகல் என்று பெயரிட்டார், இருளுக்கு இரவு என்று பெயரிட்டார். சாயங்காலம் விடியற்காலம் ஆகி முதலாம் நாள் ஆயிற்று. முதல் நாள், ஒரு நாள் என்பது எவ்வளவு நேரம் அடங்கியது? எவ்வளவு மணி நேரம் அடங்கியது? 24 மணி நேரம் அடங்கியதை தான் நாம் ஒரு நாள் என்று சொல்லுவோம். ஒரு பகல், ஒரு இரவு. சரிங்களா? இதுக்கு மூலமொழியில யோம்ங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்தி இருக்கிறாங்க. என்ன வார்த்தை? யோம். யோம் என்ற வார்த்தை 24 மணி நேரத்தை குறிப்பிடக்கூடிய வார்த்தை. கிட்டத்தட்ட நீங்கள் பல வேதத்தில் 2300 முறைக்கு இந்த வார்த்தைகள், இந்த யோம் என்ற வார்த்தை உபயோகப்படுத்தப்படுகிறதை பார்க்கிறோம். அப்ப பூமி இருக்கிறது, பூமியை சுற்றி ஜலம் இருக்கிறது, இருள் இருக்கிறது. இருளுக்கு மேல தேவ ஆவியானவர் ஜலத்தின் மீது அசைவாடி கொண்டிருந்தார் பார்க்கிறோம். தேவன் ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருக்கிற அந்த பூமியை மனிதன் வசிப்பதற்கு ஏற்ற வகையிலே ஆறாம் நாளிலே தேவன் உண்டாக்க போகிற மனிதனுடைய அந்த வசிப்பதற்கு ஏற்ற வகையிலே அதை சீர்படுத்தும் வகையிலே தேவன் அவைகளை உண்டாக்குகிறதை ஒழுங்குபடுத்துகிறதை நாம் ஒழுங்கமைவு என்று குறிப்பிடுகிறோம். புரியுதுங்களா? அப்ப பூமி இருக்கிறது, பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டிருக்கிறது. பூமி பகலும் இரவுவதற்கு தேவன் வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொன்னார். வெளிச்சம் உண்டானதாக பார்க்கிறோம். அப்ப வெளிச்சமும் பூமியும் இருந்தா சாயங்காலம் விடிய காலம் வந்துருமா? நாம் இப்ப பாக்குறோம், சூரியன் இருக்கிறதுனால சூரிய வெளிச்சம் பூமியின் மீது படுவதனால சாயங்காலம் விடிய காலம் ஆகிறது இப்பொழுது புரிந்து கொள்ள முடிகிறது. இப்ப சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரங்களையும் தேவன் எத்தனாவது நாள் சிருஷ்டித்தாரு? எத்தனாவது நாள்? நான்காவது நாள் சிருஷ்டிக்கிறார். அப்ப முதல் 3 நாட்கள் பூமி இருந்திருக்கிறது, வெளிச்சம் இருந்திருக்கிறது. வெளிச்சம் பூமியின் மீது பட்ட போது பகலும் இரவும் வந்திருக்கலாம். அப்படி வந்த அந்த 24 மணி நேரம் அடங்கிய அந்த ஒரு நாளை தான் யோம் என்ற வார்த்தையினாலே இந்த வேதாகமம் நமக்கு குறிப்பிடுகிறத பார்க்கிறோம். புரியுதுங்களா? அப்ப தேவன் சாயங்காலமும் விடிய காலமும் ஆகி முதலாம் நாள் ஆயிற்று என்று சொல்லும் போது நம்ம ஒரு நாளா தான் எடுத்துக்கணும். அதை பல மில்லியன் ஆண்டுகளாகவோ பல ஆயிரம் ஆண்டுகளாகவோ நாம் எடுத்துக்கொள்ள கூடாது. யோம் என்பது ஒரு நாளை 24 மணி நேரத்தை குறிப்பிடக்கூடிய வார்த்தையாக இருக்கிறது. அப்ப தேவன் இந்த ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்த இந்த பூமியை மனிதன் வாழ்வதற்கு ஏற்ற வகையிலே ஒழுங்குபடுத்தும் விதமாக முதல் நாளில் முதலாவதாக வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். வெளிச்சம் உண்டான பின்பாக சாயங்காலம் விடியற்காலம் ஆகி முதலாம் நாள் ஆயிற்று என்று பார்க்கிறோம். இரண்டாவதாக ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் 6-8 வரைக்கும் வாசிக்கிறோம். ஆகாய விரிவும் வான்வெளிகளுடைய துவக்கத்தை குறித்து பார்க்கிறோம். இப்ப பூமி இருக்கிறது, பூமியை சுற்றி என்ன இருக்கிறது? ஜலம் இருக்கிறது. இப்ப இரவும் பகலும் உண்டாயிருச்சு. தேவன் வெளிச்சம் உண்டாகிறது என்று சொன்னார். வெளிச்சத்துக்கு பகல் என்று பெயரிடுகிறார், இருளுக்கு இரவு என்று பெயரிடுகிறார் என்று பார்க்கிறோம். இப்ப ஜலம், பூமியை சுற்றி ஜலம் இருக்கிறது. ஜலத்திலிருந்து ஜலம் பிரிய கடவுது என்று சொன்னார். ஜலத்திலிருந்து ஜலம் பிரியும் போது வெர்டிக்கலா பிரியுது. இந்த ஜலத்துக்கு மத்தியில ஆகாய விரிவு, பூமியை சுற்றி ஜலம் இருக்கிறது. அந்த ஜலத்திலிருந்து மத்தியில ஆகாய விரிவு, அதுக்கு மேல ஜலத்தை வைக்கிறார். புரியுதுங்களா? அப்ப பூமியை சுற்றி நீர் இருக்கிறது, அந்த நீருக்கு மேல ஆகாய விரிவு இருக்கிறது. ஆக ஆகாய விரிவுக்கு மேல என்ன இருக்குது? ஜலம் இருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. நீங்க வாசிச்சு பாருங்களேன்.
6ல இருந்து 8 வரைக்கும் பாருங்களேன். ஜலத்தின் மத்தியில் ஆகாய விரிவு உண்டாக கடவது என்றும் அது ஜலத்தினின்று ஜலத்தை பிரிக்க கடவது என்றும் சொன்னார். தேவன் ஆகாய விரிவை உண்டு பண்ணி ஆகாய விரிவுக்கு கீழே இருக்கிற ஜலம், பூமியின் மீது இருக்கிற ஜலத்தை ஆகாய விரிவுக்கு கீழே இருக்கிற ஜலம் என்றும், ஆகாய விரிவுக்கு மேலே இருக்கிற ஜலம், அந்த ஆகாய விரிவுக்கு மேலே இருக்கிற ஜலத்தை குறிப்பாக சுட்டி காண்பித்து இந்த வசனம் சொல்லுகிறதை பார்க்க முடிகிறது. கரெக்டுங்களா? இப்ப தேவன் வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொல்லி சாயங்காலம் விடிய காலம் ஆகி முதலாம் நாள் ஆன போது தேவன் என்ன சொன்னாரு? தேவன் தாம் சிருஷ்டித்த அந்த முதல் நாளை பார்த்து நல்லது என்று கண்டார் என்று சொல்லுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். தேவன் எப்பொழுதுமே தன்னுடைய சிருஷ்டிப்புகளை குறித்து அவர் குறிப்பிடும்போது நல்லது என்று கண்டார், நல்லது என்று கண்டார் என்று சொல்லுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் இரண்டாம் நாள் சிருஷ்டிப்பை பற்றி பார்க்கும்போது அந்த இடத்தில் நல்லது என்று கண்டார் என்று சொல்லப்பட்டிருக்காது. கரெக்டுங்களா? ரெண்டாவது நாள்ல தேவன் ஆகாய விரிவுக்கு மேலையும் ஆகாய விரிவுக்கு கீழே ஜலத்தை பிரிச்சார்ல, பிரிக்கும் போது அங்க நல்லது என்று கண்டார்னு சொல்லப்பட்டிருக்கா? தேவன் அந்த ஆகாய விரிவுக்கு வானம் என்று பெயரிடுகிறார். சாயங்காலம் விடிய காலம் ஆகி இரண்டாம் நாள் ஆயிற்று என்று பார்க்கிறோம். அங்க நல்லது என்று கண்டார் என்று தேவன் சொன்ன விதமாக குறிப்பிடப்படவில்லை. ஏனென்றால் தேவன் அந்த ஜலத்தை தேவன் நோவாவுடைய நாட்களிலே பெருமழையாக உண்டாகி ஜலப்பிரளயம் உருவாகுவதற்கு தேவன் பயன்படுத்துவதை அறிந்தவராக இருந்திருக்கிறார் என்பதை இந்த இடத்துல புரிந்து கொள்ள முடியும். தேவன் எவ்வளவு பெரிய சர்வ ஞானியா இருப்பாருன்னு யோசிச்சு பாருங்க. ஒன்றும் இல்லாமல் இருந்து உருவாக்கும் போது அவர் சர்வ வல்லவர் என்று அறிந்து கொள்கிறோம். அதே சமயம் மனிதனே இன்னும் உண்டாக்கவில்லை, ஆனால் தேவனுடைய சிருஷ்டிப்புகளை தேவன் எதற்கு பயன்படுத்த போகிறார் என்பதை அறிந்து அவர் பேசுகிறதை பார்க்கிறோம். அப்ப தேவன் பேசுகிறார் என்றால் அது நாம் அறிந்து கொள்ளும் விதமாக இருக்கிறது. தேவன் பேசாமல் இருக்கிறார் என்றால் மனிதனை அறிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. அப்ப இப்ப இவ்விதமாக நாம் சிருஷ்டிப்புகளை குறித்து பார்க்கும்போது தேவன் அதை ஒழுங்கும் கிரமமாக அவர் செய்கிறதை பார்க்கிறோம். முதலாம் நாளிலே வெளிச்சம், இரண்டாவது நாளிலே ஆகாய விரிவுக்கு கீழே ஜலம், ஆகாய விரிவுக்கு மேலே ஜலம், ஆகாய விரிவுக்கு தேவன் வானம் என்று பெயரிடுகிறதை பார்க்கிறோம். மூன்றாவது நாள் ஒழுங்கமைவிலே மூன்றாவது நாள் சிருஷ்டிப்புகளை குறித்து பார்க்கிறோம். 9ஆம் வசனம், ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலிருந்து 13ஆம் வசனம் வரைக்கும் பூமி, சமுத்திரம், பூமியின் மீது இருக்கிற தாவரங்களை தேவன் உண்டாக்கிறதை பார்க்கிறோம். இப்ப ஜலத்திலிருந்து ஜலம் பிரித்து ஆகாய விரிவுக்கு மேல ஒரு ஜலம் இருக்கு. இப்ப பூமியின் மேல சுற்றி இருக்கிற ஜலம் அப்படியே தானே இருக்கு. இப்ப இந்த ஜலத்தை ஓரிடத்துல தேவன் சேர சொல்லுகிறார்.
சேர்ந்த ஜலத்துக்கு சமுத்திரம் என்று பெயரிடுகிறார். கரெக்டுங்களா? அப்ப அந்த இடத்துல வெட்டாந்தரைக்கு பூமி என்று பெயரிடுகிறதை பார்க்கிறோம். அந்த பூமியின் மீது புல்லையும் விதையை பிறப்பிக்கும் பூண்டுகளையும் தங்களில் தங்கள் விதையுடைய கனிகளையும் தங்களில் தங்கள் ஜாதிகளின்படியே கொடுக்கும் கனி விருட்சங்களையும் முளைப்பிக்க கடவுது என்றார். அது முளைப்பித்தது என்று வாசிக்கிறோம். சாயங்காலம் விடிய காலம் ஆகி மூன்றாம் நாள் ஆயிற்று என்று வாசிக்கிறோம். அப்ப இன்றைக்கு நாம் காணும் விதமாக, இப்பொழுது இருக்கிற விதமாக அந்த காலத்திலே பூமியினுடைய நிலப்பரப்பு இல்ல. இப்ப உலகத்துல எத்தனை கண்டங்கள் இருக்கிறது, எத்தனை கடல்கள் இருக்கிறது? அந்த விதமாக தேவன் சிருஷ்டிக்கும் போது இல்ல. பூமி சுற்றி நீர் இருந்தது. நீரை ஒரு இடத்தில் தேவன் சேர்க்க சொன்னார். அதுக்கு சமுத்திரம் என்று பெயரிட்டார். வெட்டாந்தரைக்கு பூமி என்று பெயரிட்டார்னு பார்க்கிறோம். அந்த வெட்டாந்தரையில அது என்னது, அந்த பூமியானது புல்லையும் விதையை பிறப்பிக்கும் பூண்டுகளையும் தங்களில் தங்கள் விதைகளுடைய கனிகளையும் தங்களில் தங்கள் ஜாதிகளின்படியே கொடுக்கும் கனி விருட்சங்களையும் முளைப்பித்தது என்று பார்க்கிறோம். புரியுதா நான் சொல்ல வர்றது? அப்ப தேவன் மனிதன் வாழ்வதற்கு ஏற்ற வகையிலே பூமியை அவர் ஒழுங்குபடுத்தி கொண்டு வருகிறதை பார்க்கிறோம். முதல் நாளிலே வெளிச்சம் உண்டானது, இரண்டாம் நாளிலே ஆகாய விரிவு உண்டானது, மூன்றாம் நாளிலே சமுத்திரமும் வெட்டாந்தரையும் உண்டாகி வெட்டாந்தரையும் புல் பூண்டுகளையும் கனிகளையும் கனி தரும் விருட்சங்களையும் உண்டாக்கினது என்று பார்க்கிறோம். இப்ப எத்தனாவது நாள்ல தேவன் மனிதனை சிருஷ்டித்தாரு? ஆறாவது நாள்ல சிருஷ்டித்தார். தேவன் தம்முடைய சாயல்ல மனிதனை சிருஷ்டித்தார், அவர்களை ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார் என்று பார்க்கிறோம். இப்ப மனிதனை தேவன் உண்டாக்கும் போது மனிதனுக்கு ஆகாரம் அவசியமா இல்லையா? மனிதனுக்கு ஆகாரம் தேவையா இல்லையா? மனிதனுக்கு ஆகாரம் தேவை என்பதை அறிந்த தேவன் மனிதனை உண்டாக்குவதற்கு 3 நாட்களுக்கு முன்பாகவே புல் பூண்டு கனிகள் கனி தரும் விருட்சங்களை தேவன் உண்டாக்கி இருக்கிறார். எப்பேர் பெற்ற தேவனா இருப்பார் பாருங்க. இவரை பத்தி யோசிச்சு பாருங்க. அதனாலதான் நம்ம மத்தேயு 6 அதிகாரம் 8 வசனத்துல இப்படி வாசிக்கிறோம். என்ன வாசிக்கிறோம்? நீங்கள் உங்கள் பிதாவை நோக்கி வேண்டிக் கொள்வதற்கு முன்பாகவே அவர் உங்களுக்கு இன்னது தேவை என்பதை அறிந்தவராக இருக்கிறார். நீங்கள் அவரிடத்துல கேட்டுதான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. கேட்காமயே உங்களுக்கு என்ன தேவைன்னு அறிந்திருக்கிறவர் தான் இந்த வேதாந்தத்தினுடைய தேவன். எனக்கு படிப்பு தேவையா, எனக்கு வீடு தேவையா, எனக்கு உடை தேவையா, எனக்கு அறிவு தேவையா, எனக்கு ஞானம் தேவையா, எல்லாம் நீங்கள் அவரிடம் கேட்பதற்கு முன்பாகவே உங்களுக்கு இன்னது தேவை என்பதை அறிந்து செயல்படக்கூடியவர் தான் இந்த வேதாந்தத்தினுடைய மெய்யான தேவனாக இருக்கிறார். மனிதனை 6ஆம் நாளிலே சிருஷ்டிப்பதற்கு முன்பாகவே 3ஆம் நாளிலே மனிதனுக்கு தேவையான ஆகாரத்தை தேவன் தாவரங்கள் மூலமாக கிடைக்கும்படியாக தாவரங்களை, அதனுடைய கனித்தரும் விருட்சங்களை, புல் பூண்டுகளை உண்டாக்கினார் என்று நமக்கு இந்த வேதாகமம் வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம்.
இப்ப நான்காம் நாளுக்கு வரோம். நான்காம் நாளில் தான் தேவன் பெரிய சுடர், பகலை ஆள பெரிய சுடர், இரவை ஆள சிறிய சுடர் மற்றும் நட்சத்திரங்களை உண்டாக்கினார் என்று பார்க்கிறோம். அதனுடைய துவக்கத்தை அப்பதான் பார்க்கிறோம். ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் 14ல இருந்து 19 வரைக்கும். இவைகள் அனைத்தும் ஒளியை தாங்கிக் கொண்டிருப்பவைகளாக எபிரேய வார்த்தை நமக்கு வெளிப்படுத்துகிறது. தேவன் ஆதியாகமம் முதலாம் அதிகாரத்திலே நம்ம அந்த முதல் நாள் சிருஷ்டிப்பிலே தேவன் வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொல்லும் போது பாரா என்ற வார்த்தையை உபயோகப்படுத்தினார். கரெக்டுங்களா? பாராங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? ஒன்றும் இல்லாமல் இருந்து ஒன்றை உருவாக்குவது. அதே தேவன் நான்காம் நாளிலே பெரிய சுடர், சிறிய சுடர், நட்சத்திரங்களை உருவாக்கும் போது ஆசா என்ற வார்த்தையை உபயோகப்படுத்துகிறத பார்க்கிறோம். ஆசா என்றால் ஒன்றிலிருந்து இன்னொன்றை உருவாக்குறது, ஒன்றை ஆதாரமாக கொண்டு உருவாக்குவது. அப்ப இந்த பெரிய சுடர், சிறிய சுடர், நட்சத்திரங்கள் ஒளியை தாங்கி கொண்டிருக்கிறது. அந்த ஒளியை எங்கிருந்து பெற்றுக் கொண்டிருக்குமானால் முதலாம் நாளில் தேவன் சிருஷ்டித்த அந்த வெளிச்சத்திலிருந்து பெற்றுக்கொண்டு இப்பொழுது சூரியனும் சந்திரனும் நட்சத்திரங்களும் பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றன. இவைகள் பகலுக்கும் இரவுக்கும் வித்தியாசத்தை உண்டாக்குவதற்கும் அடையாளங்களுக்காகவும் காலங்களையும் நாட்களையும் வருஷங்களையும் குறிப்பதற்காகவும் பூமியின் மீது பிரகாசிப்பதற்காகவும் இது வானத்திலே வைக்கப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். புரியுதுங்களா? அப்ப முதல் நாளிலே தேவன் வெளிச்சத்தை உண்டாக்கினார். இரண்டாம் நாளிலே ஆகாய விரிவை உண்டாக்கினார். மூணாம் நாளிலே சமுத்திரத்தையும் பூமியையும் உண்டாக்கினார். பூமியிலே கனிதரும் விருட்சங்களையும் புல்லையும் பூண்டுகளையும் உண்டாக்கினார். நான்காம் நாளிலே ஆகாய விரிவு என்று வானத்திலே பகலை ஆள பெரிய சுடரையும் இரவை ஆள சிறிய சுடரையும் நட்சத்திரங்களையும் தேவன் வைத்தார். அதை பூமியின் மேல் பிரகாசிப்பதற்கும் பகலையும் இரவையும் ஆண்டு கொள்வதற்கும் அடையாளங்களையும் காலங்களையும் நாட்களையும் வருஷங்களையும் குறிப்பதற்காக தேவன் அதை வைத்தார். வெளிச்சத்தை உண்டாக்கும் போது தேவன் ஒன்றும் இல்லாமல் இருந்த ஒன்றை உருவாக்கினார். சூரியன் சந்திர நட்சத்திரங்களை உருவாக்கும் போது ஒன்றை ஆதாரமாக கொண்டு ஆசா என்ற வார்த்தையினாலே உருவாக்கினார் என்று பார்க்கிறோம். ஐந்தாம் நாளிலே நாம் பார்க்கிறோம், கடல் உயிரினங்களும் பறவை இனங்களும் உண்டானதை பார்க்கிறோம். ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் 20ல இருந்து 23 வரைக்கும். நீந்தும் ஜீவ ஜந்துக்கள், ஆகாய விரிவிலே பறவைகள், அது மாத்திரமல்லாமல் அது ஜலம் பிறப்பிக்க கடவுது என்று சொல்லுகிறார். அவைகளை ஆசீர்வதித்து பலுகி பெருகி சமுத்திரத்தை நிரப்பி பூமியிலே பெருக கடவுது என்று ஆசீர்வதிக்கிறதை பார்க்கிறோம். அப்ப நீந்தும் ஜீவ ஜந்துக்களும் ஆகாய விரிவிலே பறவைகளையும் தேவன் உண்டாக்கி அவைகளை பலுகி பெருகி சமுத்திரத்தினுடைய ஜலத்தை நிரப்பி பூமியிலே பெருகுவதற்கு தேவன் பார்க்கும். முதல் முறையாக தேவன் இனப்பெருக்கம் செய்வதை அவர் தேவன் ஆசீர்வதிக்கிறதை பார்க்கிறோம்.
புரியுதுங்களா? ஐந்தாவது நாள் என்னதுங்க? கடல் வாழ் உயிரினங்கள், பறவை இனங்களை குறித்து பார்க்கிறோம். ஆறாவது நாள்ல தான் பார்க்கிறோம் தேவன் நிலவாழ் உயிரினங்கள், அதாவது காட்டு மிருகம், நாட்டு மிருகம், ஊரும் பிராணிகள், இவைகளை தேவன் சிருஷ்டித்ததை பார்க்கிறோம். மனிதனை தேவன் ஆறாம் நாளிலே சிருஷ்டிக்கிறார். அவர்களை தம்முடைய சாயலிலே சிருஷ்டிக்கிறார். ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டிக்கிறார் என்று பார்க்கிறோம். ஆணும் பெண்ணுமாக தேவன் மனித இனத்தை சிருஷ்டித்திருக்கிறார் என்பதை நமக்கு இந்த வேதாகமம் வெளிப்படுத்துகிறது. ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் 31ஆம் வசனத்திலே வாசிக்கும் போது, தேவன் தாம் உண்டாக்கின எல்லாவற்றையும் பார்த்தார், எல்லாம் மிகவும் நன்றாயிருந்தது என்று பார்க்கிறோம். அப்ப தேவன் நல்லா இல்லாததை எதையுமே உருவாக்கலங்க. தேவன் உருவாக்குனது அனைத்தும் நன்றாயிருந்தது என்று தேவனே சொல்லுகிறதை பார்க்கிறோம். இப்ப வெளிச்சம் இல்லாம, நிலம் இல்லாம, அவனுக்கு தேவையான ஆகாரம் இல்லாம, கரெக்டுங்களா? இது எதுவுமே இல்லாம மனிதனை கொண்டு போய் முதல் நாள் சிருஷ்டித்திருந்தா அவனுடைய நிலைமை எப்படி இருந்திருக்கும்? யோசிச்சு பாருங்க. இப்ப இது போன்ற இந்த ஒழுங்கும் கிரமமா செய்யப்படுகிறது மனிதனுக்குள்ளே இயல்பாக இருக்கிறது. மனிதன் நீட்டா ட்ரெஸ் செய்யறானா இல்லையா? ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் வந்து நீட்டா இருக்கா இல்லையா? தலையை நீட்டா இது பண்ணிக்கிறான், முகத்தை கிளீனா வச்சுக்கிறான், ஒழுங்கும் கிரமமா இருக்கிறானா இல்லையா? டைம் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறான். ஒரு இடத்துக்கு போனா, இப்ப இந்த ஆராதனையும் கூட எடுத்துக்கங்க, இதுல ஒரு ஒழுங்கு இருக்கா இல்லையா? ஸ்டார்டிங்ல ஒரு ஜபம், அதுக்கப்புறம் ஒரு பாடல், ஒரு சங்கீத பகுதி, அதுக்கப்புறம் வேத வசனம் நம்ம தியானிக்கிறோம், அதுக்கப்புறம் இறுதியில ஜபம், அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்றோம். கரெக்டா இல்லையா? ஆசீர்வாதி. இப்ப எது எல்லாமே ஒழுங்கு கிரமம்ல யார்கிட்ட இருந்து இந்த மனிதன் கத்துக்கிட்டான்? யார்கிட்ட இருந்து இந்த இயல்பு வந்திருக்கு? தேவனிடத்துல இருந்து மனிதன் வந்திருக்கு. அதனாலதான் தேவன் தம்முடைய சாயல்ல மனிதனை சிருஷ்டித்தான்னு பார்க்கிறோம். குரங்குக்கு இந்த சாயல் இருக்குமா? குரங்குக்கு ஒழுங்கு கிரமம்னா என்னன்னு தெரியுமான்னு கேக்குறேன். டைம் ஃபாலோ பண்ணுமா? ஒரு இடத்துல உருப்படியா சொன்ன மாதிரி உட்காருமா? நீட்டா இருக்குமா? இது எதுவுமே இல்லை. ஆனா மனுஷன் என்ன சொல்றான்? குரங்குல இருந்துதான் மனுஷன் வந்ததா சொல்லி அது எழுதுனாதான் பிள்ளைங்களுக்கு மார்க்கு, இல்லைன்னு சொல்லி எழுதுனா மார்க் கிடைக்காது. அதனால படிப்பதற்காக, மார்க் வாங்குவதற்காக சில சந்தர்ப்பங்களிலே அவர்கள் அதை எழுத வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஆனால் வேதாகமம் வெளிப்படுத்துகிறது, மனிதனை தேவன் சிருஷ்டித்தார் என்று வெளிப்படுத்துகிறது. அந்த மனிதனை ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார் என்று வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். எல்லாம் தேவன் சிருஷ்டித்து முடித்துட்டு ஆதியாகமம் 2ஆம் அதிகாரத்தை நாம் வாசிக்கும் போது தேவன் 7ஆம் நாளிலே ஓய்ந்திருந்தார் என்று பார்க்கிறோம். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் முதல் 4 வசனங்களை வாசிக்கும் போது ரெஸ்டட், ஷாபத், ஹீப்ரூல ஷாபத்துங்கிற வார்த்தை. அப்ப தேவன் தம்முடைய சிருஷ்டிப்புகளை எல்லாவற்றையும் முடித்து விட்டார், தம்முடைய வேலைகளை முடித்து விட்டார் என்ற விதத்திலே நாம் புரிந்து கொள்ளும் வகையிலே தேவன் ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார் என்று பார்க்கிறோம். அவருக்கு ஓய்வு அவசியம் கிடையாது, அவர் டயர்டும் ஆகல. ஆனா தம்முடைய கிரியைகளை தேவன் நிறைவு செய்தார் என்பதை மனிதன் புரிந்து கொள்ளும் வகையிலே ஏழாம் நாளிலே தேவன் ஓய்ந்திருந்தார் என்றும் அந்த ஏழாம் நாளை தேவன் ஆசீர்வதித்து பரிசுத்தமாக்கினார் என்றும் நாம் வாசிக்கிறோம். கரெக்டுங்களா? இப்ப நீங்கள் இந்த இடத்துல ஏழாம் நாளை வாசிக்கும் போது அங்க சாயங்காலமும் விடிய காலமும் ஆகி ஏழாம் நாள் ஆயிற்றுன்னு சொல்லப்பட்டிருக்கா? ஏன் சொல்லப்படல? முதலாம் நாள் சொல்லப்பட்டிருக்கு, இரண்டாம் நாள் சொல்லப்பட்டிருக்கு, மூன்றாம் நாள் சொல்லப்பட்டிருக்கு, நான்காம் நாள் சொல்லப்பட்டிருக்கு, ஐந்தாம் நாள் சொல்லப்பட்டிருக்கு, ஆறாம் நாள் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா ஏழாம் நாள் மட்டும் என்ன சொல்லப்படல? ஏன் சொல்லப்படல? மறந்துட்டாரா? மனிதன் அறிந்து கொள்வதற்காக ஒரு நித்திய ஓய்வு ஒன்று உண்டு என்றும் அந்த நித்திய ஓய்விலே மனிதன் தேவனோட ஓய்ந்திருக்கிற போகிறான் என்பதை மனிதன் புரிந்து கொள்ளும் விதமாக நிழலாக சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். நாம் மரிக்கிறோம், எல்லாருடைய ஓட்டமும் ஒரு நாள் முடிய போகுது. நம் பாவத்தினாலே மரணம் மனிதனுக்கு வந்துச்சு, பாவத்தினாலே ஆவிக்குரிய மரித்த நிலைமையும் வந்துச்சு. மரித்த மனிதன் ஒரு நாள் யார் கூட போறான்? மரித்த உடனே தேவனோட கூட போறான். உயிரோடு இருக்கிற நாமும் ஒரு நாள் தேவன் வரும்போது எடுத்துக்கொள்ளப்படுகிறோம். அப்ப தேவனோட கூட என்றென்றைக்குமாக நித்தியமாக இருக்கக்கூடிய அந்த காரியத்தை நிழலோட்டமாக ஏழாம் நாளிலே தேவன் ஓய்ந்திருந்தார் என்றும் அவர் அதை ஆசீர்வதித்து பரிசுத்தமாக்கினார் என்றும் அந்த நாளிலே சாயங்காலம் விடிய காலத்தை குறித்து எந்த குறிப்புகளையும் தேவன் சொல்லாம இருக்கிறார். நீங்க எத்தனை பேர் அந்த நித்திய ஓய்வுக்குள்ள போறீங்க? செய்தி ஆரம்பிச்சோடனே ஓய்வுக்குள்ள போயிடுறீங்க. நித்திய ஓய்வுக்குள்ள எப்ப போக போறீங்க? நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? தேவன் எல்லாவற்றையும் சிருஷ்டித்தார் என்று விசுவாசிக்கிறீங்களா? தேவன் தம்முடைய வார்த்தையினாலே சிருஷ்டித்தார் என்று விசுவாசிக்கிறீங்களா? ஒருவேளை தேவனை நீங்கள் விவரிப்பது, தேவனுடைய சிருஷ்டிப்புகளை நீங்கள் விவரிப்பது உங்களுக்கு கடினமாக இருக்கலாம். ஏன்னா உங்களுடைய அறிவுக்கு அது குறைவு, உங்களுக்கு அதை சிந்திப்பதோ அதை புரிய வைப்பதோ அதை விவரிப்பதோ குறைவாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் விசுவாசிப்பு என்பது மிக மிக எளிமையானது. அப்ப தேவன் மனிதனை தம்முடைய சாயலிலே உண்டாக்கி மனிதனுக்கு தேவையான அனைத்தையும் ஒழுங்கு கிரமமாக உண்டாக்கி மனிதனுக்கு ஏற்ற துணையாக பெண்ணையும் உண்டாக்கி தாங்க தேவன் வைத்திருக்கிறாரு. புரியுதுங்களா? அந்த தேவன் அவருடைய ரட்சிப்பை குறித்து நாம், அவருடைய திட்டத்தை குறித்து, அவருடைய சிருஷ்டிப்புகளை குறித்து நாம் பார்க்கிறோம். தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு அவர் ஆயத்தம் பண்ணவர்களை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தியிருக்கிறார் என்று 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் வசனங்கள் 9-10 பார்க்கிறோம். சில விஷயங்களை நம்முடைய கண் பார்க்கல, நம்முடைய காது கேட்கல, நம்முடைய இருதயத்துல அது தோன்றவும் இல்லை. ஆனால் அவருடைய ஆவியினாலே, அவருடைய ஆவியினுடைய ஏவுதலினாலே எழுதப்பட்ட இந்த வார்த்தைகள் மூலமாக நாம் அறிந்து விசுவாசிக்கிறவர்களாக இருக்கிறோம். நாம எந்த கூட்டத்தினராக இருக்கிறோம்? நாம் விசுவாசிக்கிற கூட்டத்தார்களாக இருக்கிறோமா? தேவன் சிருஷ்டிகராக இருக்கிறார் என்று அறிக்கையிடுகிற கூட்டத்தாரா இருக்கிறோமா? இல்ல இவைகள் எல்லாம் தானாக வந்தது என்று மனிதர்களுடைய கூற்றுகளை நம்புகிறவர்களாக இருக்கிறோமா? இந்த வேதாகமம் தேவனை தம்மை குறித்து அறிமுகப்படுத்தும் போது சிருஷ்டிகராக தாங்க அறிமுகப்படுத்துறாரு. அந்த சிருஷ்டிகரை அவர் மாத்திரம்தான் மகிமைக்குரியவர், அவர்கள் மாத்திரம்தான் தொழுகைக்குரியவர், அவர் மாத்திரம்தான் ஸ்தோத்திரத்துக்குரியவர், அவர் மாத்திரம்தான் கனத்துக்குரியவர். அவரை துதிக்கக்கூடியவர்களாக, அவரை கனப்படுத்தக்கூடியவர்களாக, அவரை போற்றக்கூடியவர்களாக, அவரை புகழக்கூடியவர்களாக ஒவ்வொரு விசுவாசியும் இருக்கணும். இந்த சிருஷ்டிப்புகள் அவருடைய மகத்துவத்தை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. இந்த மகத்துவம் உள்ள தேவன் தம்முடைய வல்லமையுள்ள வார்த்தையினாலே உண்டாக்கினார் என்று வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அந்த வல்லமையுள்ள வார்த்தையினாலே அந்த தேவனையும் தேவனுடைய மகத்துவங்களையும் நாம் மனிதனுடைய இருதயத்துக்கு தோன்றாத காரியங்களை, மனிதனுடைய காதுகளுக்கு கேட்காத காரியங்களை, மனிதனுடைய கண்களுக்கு பார்க்க முடியாத காரியங்களை தேவனுடைய ஆவியினாலே இவைகள் எல்லாவற்றையும் தேவன் செய்திருக்கிறார் என்பதை விசுவாசிக்க முடியும். நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? நீங்கள் விசுவாசிக்காமல் இருப்பீர்களானால் நான் இந்த வேதாகமத்துடைய வெளிச்சத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வேதாகமம் வெளிப்படுத்தின பிரகாரமாக தேவன் ஒருவர் உண்டென்றும், அந்த தேவன் பன்மையில் இருக்கிறார் என்றும், அவர்தான் எல்லாவற்றையும் சிருஷ்டித்தார் என்றும், அவர்தான் மனிதனை சிருஷ்டித்தார் என்றும், ஆறாம் நாளிலே மனிதனை சிருஷ்டித்த தேவன் தம்முடைய சாயலிலே சிருஷ்டித்தார் என்றும், அவர்களை ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார் என்றும், மனிதனுக்கு தேவையான எல்லாவற்றையும் தேவன் ஒழுங்கின்மையும் வெறுமையுமா இருந்த அனைத்தையும் தேவன் ஒழுங்கும் மசிப்பதற்கு மனிதனுக்கு ஏற்ற வகையிலே ஒழுங்கமைத்தார் என்பதையும் நாம் புரிந்து விசுவாசிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். ஓகேங்களா? கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை உங்களுக்கு ஆசீர்வதித்து தருவாராக. நாம் யாவரும் தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்க்கலாம். வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவராக இருக்கிற எங்க நல்ல கர்த்தாவே, ஆண்டவரே, இந்த காலைவேளைக்கு செலுத்துறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த சிருஷ்டிப்புகள் மூலமாக உமது மகத்துவமான காரியங்களை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே, கேட்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் எங்களுடைய இருதயத்தில் தோன்றாத காரியங்களை ஆண்டவரே உமது சத்திய வசனங்கள் மூலமாக நாங்கள் அறிந்து விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே.
ஆண்டவரே, இந்த காரியங்களை தேவன் எங்களுக்கு கற்பித்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த காரியங்களை விசுவாசிக்கும்படியாக எங்களுடைய இருதயங்களை ஆண்டவரே தேவன் உணர்த்தி வைத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்களை போன்றதான சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரும் நாங்கள் விசுவாசித்து உம்முடைய ஆண்டவரே உம்முடைய வழிகளிலே நாங்கள் நடப்பதற்கு, ஆண்டவரே உம்முடைய கிரியைகளை நாங்கள் செய்வதற்கு, உம்முடைய சித்தத்தை நாங்கள் நிறைவேற்றுவதற்கு, உமக்கு பிரியமானதை நாங்கள் செய்வதற்கு தேவன் எங்களுக்கு எப்பொழுதும் உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வருகிற நேரங்களையும் நாட்களையும் தேவன் பொறுப்பெடுத்து வழிநடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். எங்களுடைய குற்றங்கள் குறைகள் எல்லாவற்றையும் மன்னித்து வழிநடத்த வேண்டுமாய் சர்வ வல்லமையுள்ள இந்த கிருபையில இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. Praise Lord. Thank you. Praise Lord.